வணக்கம். அடுத்த diploma in cooperative management course வந்து எப்போ வந்து நோட்டிஃபிகேஷன் வரும், நாங்கள்லாம் எப்போ ஜாயின் பண்ணலாம் அப்படிங்கிற கேள்வி வந்து நிறைய அஸ்பிரன்ட்ஸ் வந்து கேட்குறீங்க. அதற்கு அடுத்தாற் போல் வந்து கூட்டுறவு வங்கிக்கான போட்டித் தேர்வு அடுத்து எப்போ வரும்? ஸோ ரெண்டுக்குமே பதில் தான் இன்றைய காணொலி இருக்க போகுது. நீங்கள் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். முதல்ல நம்ம டிசிஎம் கோர்ஸை பற்றி சொல்லிடலாம். டிசிஎம் கோர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா டிப்ளமோ இன் கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் இந்த கோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெகுலரில் அது டெய்லி போய் படிக்கிற மாதிரி இருக்குது. அதே போல் கரஸ்பாண்டனில் சனி ஞாயிறு மட்டும் கிளாஸ் போகிற மாதிரி இருக்குது. ஸோ ரெண்டு விதமாக வந்து இந்த இந்த கோர்ஸை வந்து கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட வாரியாக நடத்துகிறாங்க. அந்தந்த மாவட்ட தலைநகர்லேயே இந்த கோர்ஸுக்கான படிப்பை வந்து சொல்லித்தராங்க. ஓகேவா? ஸோ இதுக்கு வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் ஜஸ்ட்டு வந்து ப்ளஸ் டூ பாஸ் பண்ணியிருந்தால் போதுமானதான். இந்த கோர்ஸ் ஜாயின் பண்ணுறதுக்கு ப்ளஸ் டூ பாஸ் பண்ணால் போதும். ஆனால் இந்த எக்ஸாம் எழுதணும்னா டிகிரி முடிச்சிருக்கணும். ஸோ அது கொஞ்சம் உள்வாங்கிக்க. இந்த கோர்ஸ் படிக்கணும்னா நீங்கள் ப்ளஸ் டூ போதும். ஆனால் வந்து இந்த எக்ஸாம் எழுதணும், கோஆப்ரேட்டிவ் பேங்க் எக்ஸாம்னா டிகிரியும் முடிச்சிருக்கணும். ஓகே. அப்புறம் வந்து இந்த கோர்ஸ் வந்து டூரேஷன் வந்து ரெகுலர் படிக்கிறதுக்கு ஒன் இயர் தான். அதே போல் கரஸ்பாண்டன்ஸ் படிக்கிறவங்களுக்கும் ஒன் இயர் தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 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 கரண்டாக வந்து இப்போ வரப்போகிற நோட்டிஃபிகேஷன் வந்து எதுக்குன்னா ஜூன் மாதத்தில் நம்ம டிசிஎம்க்கான கோ நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஓகேங்களா? ரெகுலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு அடுத்தாப்போல் ஆகஸ்ட்டில் கூட இந்த நோட்டிஃபிகேஷன் வரலாம். அதாவது கரஸில் படிக்கிறதுக்கு. சரிங்களா? அது ரெகுலரில் படிக்கிறதுக்கு ஜூனில் வந்துருங்க. ஜூன் ஜூலைக்குள்ளே ரெகுலரில் படிக்கிறதுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நீங்கள் வந்து இந்த கோர்ஸ் ஜாயின் பண்ணியிருக்கீங்க, இப்போ தான் வந்து கோர்ஸுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீ கட்டி கட்டியிருக்கீங்க, அப்போ கூட வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னா அந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி தான் லாஸ்ட் இயர் வந்து பார்த்திங்கன்னா தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள் இந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன் வரும்போது அவங்க வந்து க கரஸ்பாண்டில் அப்ளிகேஷன் ஃபீ தான் ஃபீ பேமெண்ட் பண்ணிட்டு அந்த ரிசிப்டை வச்சு கூட அப்ளை பண்ணி அவங்க கூட வந்து எக்ஸாமும் பாஸ் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அதனால் வந்து நீ இந்த கோர்ஸ் கண்டினியூ பண்ணும்போதே எக்ஸாம் வந்தால் பண்ணலாம். எனக்கு என்னுடைய நாலேஜ் படி என்ன அப்புறம்னா இந்த கோர்ஸ் நோட்டிஃபிகேஷன் விட்டுட்டு இந்த எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் விட்டுறதுக்காக விட்டு விடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அப்படின்னா தான் நிறைய பேர் கோர்ஸ் ஜாயின் பண்ணணும்னு கூட அவங்க ஐடியா பண்ணி இந்த நோட்டிஃபிகேஷனும் அது கோர்ஸ் படிக்கிற நோட்டிஃபிகேஷனும் இந்த நோ எக்ஸாமுக்கான அறிவிப்பும் கூட சேர்ந்து வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இது என்னுடைய கணிப்புங்க. சரிங்களா? அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஜூனில் நமக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருவாங்க, ஜூன் ஜூலையில். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை மாதத்துக்கு எங்கள் எக்ஸாம் வச்சுருவாங்க. ஆனால் அவ்வளோ சீக்கிரமாக வந்து க போன தடவைனா வச்சாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்கிறது மாநில கூட்டுறவு வங்கி, அப்புறம் மத்திய கூட்டுறவு வங்கிக்கும் இது வந்து ஓல்டு நியூஸ் தான், நியூஸ் பேப்பர் கட்டிங்க. ஸோ இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஏன்னா இப்போ வந்து தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள், நகர கூட்டுறவு வங்கி தான் எடுத்திருக்காங்க. மத்திய கூட்டுறவு வங்கி, மாநில கூட்டுறவு வங்கி ரெக்ரூட்மெண்ட் பண்ணலை. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் ஆள் கணக்கில் வந்து எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க, எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படின்னு எடுத்து தான் இருக்காங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் நம்பி படிக்கலாம். இந்த நம்பி இந்த அந்த எக்ஸாமுக்கு முன்னாடி இந்த கோர்ஸ் ஜாயின் பண்ணால் கூட நம்பி ஜாயின் பண்ணலாம். ஸோ அதற்காக தான் இந்த காணொலியை நான் உங்களுக்கு பண்ணுறேன். ஓகேவா? ஏன்னா நிறைய அஸ்பிரன்ஸ் வந்து காத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இந்த இந்த கோஆப்ரேட்டிவ் பேங்கில் போட்டி போகிறது வந்து இந்த போட்டித் தேர்வில் வந்து ஒரு ஈஸியான வழி. ஏன்னா டிஎன்பிஎஸ்சி பார்த்தீங்கன்னா குரூப் ஒன் பார்த்தீங்கன்னா இருபது லட்சம் பேர். இப்போ வந்து இந்த கோர்ஸ் இந்த கோஆப்ரேட்டிவ் பேங்கில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா உங்கள் மாவட்ட வாரியாக வெறும் நாலாயிரம் ஐயாயிரம் பேர் இந்த கோர்ஸ் படிச்சவங்க கூட தான் நீங்கள் போட்டி போட போகிறீங்க. அதனால் கொஞ்சம் எஃபோர்ட் போட்டிங்கனாலே ஓரளவு நீங்கள் இந்த வேலையை வாங்குறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? நான் இருபது லட்சம் பேர் கூட போட்டி போடுறதுக்கும் உங்கள் மாவட்டத்துக்குள்ளே ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் பேர் கூட போட்டி போடுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அதனால தான் நிறையோட ஃபேவரட்டாக வந்து இந்த எக்ஸாம் இருக்குது. ஆனால் இந்த எக்ஸாமுக்கு இந்த கோர்ஸ் படிக்கணும். படித்து முடித்தவங்க, படிக்க போகிற அப்ளை பண்ணவங்க, எக்ஸாமுக்கு இந்த கோர்ஸ்க்கு அப்ளை பண்ணவங்க கூட இந்த பண்ணலாங்க. சரிங்களா? இந்த டிசிஎம் கோர்ஸ் படித்தா என்னங்க பெனிஃபிட் அப்படின்னா, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோஆப்ரேட்டிவ் சொந்தமாக வந்து எல்லா டி எல்லா கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட், இந்த பேங்கிங் அதெல்லாம் உங்களுக்கு டீச் பண்ணிடுவாங்க. இந்த என்னென்ன சர்டிஃபிகேட் கொடுப்பாங்கன்னா, நீங்கள் diploma in cooperative management course படிச்சதுக்கான certificate, நகை மதிப்பீட்டாளர் பயிற்சி, சரிங்களா, அப்ரைசர்னு சொல்லுவாங்க, அதற்கான சர்டிஃபிகேட்டு, அப்புறம் வந்து பேசிக் கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர் நாலேஜ் நீங்கள் பெற்றிருக்கீங்க அந்த சர்டிஃபிகேட், இது மூணுமே வந்து தனியாக கொடுத்துருவாங்க. ஸோ இந்த கோர்ஸ் படிக்கிறனால நீங்கள் வேறு ப்ரைவேட்டில் ஏதோ ஒரு கம்பெனியில் ஃபைனான்ஸ் கம்பெனியில் வேலை பார்க்குறீங்களோ அதுக்கும் கூட உங்களுக்கு நகை மதிப்பீட்டாளர் பயிற்சி யூஸ் ஆகிக்கிறோம். சரிங்க? அந்த மாதிரி நிறையா வேலைவாய்ப்பு ஆப்பர்ச்சுனிட்டியும் இந்த கோர்ஸ் படிக்கிற மூலமாக இருக்குங்க. அதே போல் டிஎன்பிஎஸ்சிலையுமே இந்த குரூப் ஃபோரில் வந்து பார்த்தீங்கன்னா டிசிஎம் அது ஆவின் கூட்டுறவு இதில் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோரில் சேர்த்துருந்தாங்க. அதில் வந்து இந்த டிசிஎம் கோர்ஸ் படித்தவங்களுக்கு ஒரு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருந்தாங்க. சரிங்களா? அந்த மாதிரி குரூப் ஃபோர்லேயும் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. குரூப் டூ லெவல்லையுமே நீங்கள் ஏதாவது போஸ்டிங் கேட்குறாங்க, இந்த கோர்ஸ் முடிச்சிருந்தா கூட உங்களுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சரிங்களா? அதனால் இந்த கோர்ஸ் படிச்சிங்கன்னா நிறைய பெனிஃபிட் இருக்க தான் செய்யுது. அப்புறம் வந்து நோட்டிஃபிகேஷன் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தெரிஞ்ச இப்போ இப்போ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கரஸில் வந்து கிளாஸ் ரெகுலராக போகிறாங்க, இப்பயும் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க கேட்டு வந்து சொல்கிறது, வேலை பார்க்குறவங்க கேட்குற ப கேட்கும்போது வந்து பார்த்திங்கன்னா மாநில கூட்டுறவு வங்கிக்கான அறிவிப்பு வந்து ஜூன் மாதம் இல்லாட்டி ஜூலையில் வர்றதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? எல்லாமே எலெக்ஷன் முடிஞ்சு, ஏன்னா ஜூனில் தான் எலெக்ஷன் ரிசல்ட் போகிறாங்க, அதுக்கப்புறம் வந்து நமக்கான அறிவிப்பு வந்து வெளியாகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நடந்த எக்ஸாமில் யாரெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட்லேயே கிளியர் பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்தோம் அப்படின்னா, ஒரு ஒரு அனலைஸ் பண்ணோம், ஒரு புள்ளி விவரம் எடுத்தோம் அப்படின்னா நிறைய பேர் வந்து டிஎன்பிஎஸ்சி படிச்சுட்டே இருந்திருப்பாங்க. இந்த எக்ஸாம் கோர்ஸ் வந்து இந்த சொன்ன உடனே கோஆப்ரேட்டிவ் கொஞ்சம் படிச்சுட்டு நல்லா மார்க் எடுத்து போனாங்க. சரிங்களா? எல்லாருமே வந்து கோஆப்ரேட்டிவ் பேங்க் எக்ஸாம் வரும்னு படிக்கலை. ஏற்கனவே ஜென்ரல் ஸ்டடீஸும் தமிழ் நல்லா படித்து வச்சுருந்துருப்பாங்க. இந்த எக்ஸாம் அனௌன்ஸ் பண்ண ஒரு ஒன்றரை மாதத்தில் கோஆப்ரேட்டிவ் கொஞ்சம் படிச்சுட்டு அவங்க வேலையை வாங்கிட்டு போயிட்டாங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து எப்பயுமே வந்து நம்ம நோட்டிஃபிகேஷன் கண்ணில் பார்த்தா தான் நம்ம எக்ஸாம் படிக்க ஆரம்பிக்கணும்னு கிடையாது. இப்போ இருந்தே நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிருங்க. நீங்கள் எப்போ எக்ஸாம் வந்து கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே மத்திய கூட்டுறவு வங்கி மாநில கூட்டுறவு வந்து போஸ்டிங்கே போட தான் போகிறாங்க. சரிங்களா? அதனால் வந்து இந்த வேலை வேணும், இந்த போட்டி நேரத்தில் சொல்லலை, நம்மளும் ஒரு அரசு ஊழியர் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிக்கிறது சால சிறந்ததாக இருக்கும். ஸோ நம்ம வந்து தொடர்ச்சியாக இதுக்கான free online class, study material எல்லாமே ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அந்த அடிப்படையில் வந்து நம்ம சேனலும் ஒரு நோட்டிஃபிகேஷன் எடுத்துட்டோம்னா நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்குற வரைக்கும் நம்மளுடைய ஃபாலோஸ் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால் முதல் தடவை பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் ஸ்டடி மெட்டீரியல் எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறோம். வேணுங்கிறவங்க இந்த டிஸ்பிளே வாட்ஸ்அப் சாட் பண்ணி வாங்கி படிக்கலாம். ஸோ இது உங்களுக்கு இது சம்மந்தம் வேறு எதுவும் தகவல் வேணும்னா கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம அடுத்த காணொலியில் இதை பற்றி நம்ம டீட்டெயிலில் டிஸ்கஸ் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.